வணக்கம் மக்களே, Padikkattu YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக இந்து சமய அறநிலையத்துறை இலவச ஆன்மீக பயண திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்தின் கீழே தற்போது இலவச ஆன்மீக பயணம் எங்க கூட்டிட்டு போக இருக்காங்க, அந்த இலவச ஆன்மீக பயணத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எங்க போய் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும், விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, இது போலான முழு தகவலையும் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இது போலான அரசு திட்டங்கள் மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளை எளிமையாக நீங்கள் அறிந்து கொள்ள Padikkattu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனல்ல போடுற வீடியோஸ் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதேனும் நிறை குறைகள் இருந்தா வீடியோஸ் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது இது போலான நல்ல தகவல்களை உங்களிடம் இன்னும் நேர்த்தியாகவும் எளிமையாகவும் கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். வாங்க, இந்த இலவச ஆன்மீக பயண திட்டத்தை பத்தி முழுமையா பார்க்கலாம். தற்போது அடுத்து வரக்கூடிய ஆடி மாசத்துல புகழ்பெற்ற அம்மன் திருக்கோயில்களுக்கு மூத்த குடிமக்களை கட்டணம் இல்லாம இலவசமா ஆன்மீக பயணம் அழைத்து செல்வதற்கான ஆன்மீக பயண திட்டத்தை தான் இந்து சமய அறநிலையத்துறை வெளியிட்டிருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சட்டமன்ற அறிவிப்பை நிறைவேற்றிடும் வகையில இந்து சமய அறநிலையத்துறை இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது சென்னை, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களை தலைமையிடமாக கொண்டு இந்த ஆடி மாத அம்மன் திருக்கோயில்கள் ஆன்மீக பயணத்தை தொடங்க இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் தெய்வ வழிபாட்டை தொன்று தொட்டு காலத்திலிருந்தே போற்றி வணங்கிட்டு வர்றாங்க. அவங்க பல்வேறு திருக்கோயில்களுக்கு ஒரே நாள்ல சென்று வழிபடுறத பெரிய விருப்பமாவே வச்சிட்டு இருக்காங்க. இதனை கருத்துல வச்சுக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கையின் போது ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புல ஆடி மாசத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருக்கோயில்களுக்கும் புரட்டாசி மாசத்துல பிரசித்தி பெற்ற வைணவ திருக்கோயில்களுக்கும் இறை தரிசனம் கிடைக்க இயலாத அறுபது வயது முதல் எழுபது வயதிற்கு உட்பட்ட தலா ஆயிரம் பக்தர்கள் இந்த திட்டத்தின் கீழே இலவச ஆன்மீக பயணத்திற்கு அழைத்து செல்லப்படுவர். அதற்கான செலவின தொகையாக ரூபாய் ஐம்பது லட்சம் அரசு நிதியாக இந்த திட்டத்துக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பினை நிறைவேற்றும் வகையில் சென்னை, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இந்த ஆறு மண்டலங்களை தலைமையிடமா வச்சுக்கிட்டு புகழ்பெற்ற அம்மன் திருக்கோயில்களுக்கு ஆடி மாத பயணமாக ஆயிரம் மூத்த குடிமக்கள் எந்த கட்டணமும் இல்லாம, அதாவது உணவு உட்பட எந்த கட்டணமும் இல்லாம ஆன்மீக பயணம் அழைச்சிட்டு போக இருக்கிறாங்க. இந்த இலவச ஆன்மீக பயணத்திற்கு விண்ணப்பிக்கக்கூடிய பக்தர்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்ன்ற விவரங்களை பார்க்கலாம். முதலாவதாக, ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் கண்டிப்பாக இந்து மதத்தை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும். ரெண்டாவது, இந்த இலவச ஆன்மீக பயணத்திற்கு செல்லும் பக்தர்கள் குறைந்தபட்சம் அறுபது வயதிலிருந்து அதிகபட்சம் எழுபது வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். இந்த வயதிற்கு வயது சான்றிதழ் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். அம்மன் திருக்கோயில்கள், அதாவது தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள அம்மன் திருக்கோயில் ஆன்மீக பயணத்திற்கு செல்லக்கூடிய பக்தர்கள் போதிய உடல் தகுதி பெற்றிருக்க வேண்டும். அம்மன் திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் தற்போது வசிக்கக்கூடிய வீட்டோட நிலையான முகவரிக்கான ஆதார சான்று ஏதேனும் கண்டிப்பா இணைக்கப்பட வேண்டும். அம்மன் திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் தங்களோட சிறு குழந்தைகள் கண்டிப்பா அழைத்து வர அனுமதி இல்லை. அதே போல இந்த ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் கண்டிப்பா ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டு ஜெராக்ஸ் விண்ணப்பத்தோட இணைக்க வேண்டும். இந்த ஆன்மீக பயணத்திற்கான விண்ணப்பங்கள் எங்க கிடைக்குதுன்னா, பக்கத்துல இருக்கிற இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணைய அலுவலகத்துல நேரடியா நீங்க போய் இந்த விண்ணப்பத்தை வாங்கிக்கலாம். அல்லது இந்து சமய அறநிலையத்துறையுடைய official website H R C E dot T N dot G O V dot I N இந்த இணையதளத்துல போயும் இந்த விண்ணப்பத்தை நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதே போல ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய பக்தருடைய ஆண்டு வருமானம் வருடத்திற்கு, அதாவது வருடத்திற்கு இரண்டு லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும். இந்த வருமானத்துக்கு வருமான சான்று கண்டிப்பா நீங்க வாங்கி இந்த விண்ணப்பத்தோட இணைச்சிருக்க வேண்டும். அதே போல பக்தர்கள் ஒரு முறை மட்டுமே இந்த இலவச ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள முடியும். இந்த இலவச ஆன்மீக பயணம் ஆறு மண்டலங்களை தலைமையிடமாக கொண்டு கூட்டிட்டு போக இருக்கிறதாக ஏற்கனவே பார்த்திருந்தோம். இப்ப எந்தெந்த மண்டலத்திலிருந்து எந்தெந்த கோயில்களுக்கு இலவச ஆன்மீக பயணம் கூட்டிட்டு போக இருக்காங்கன்ற விவரத்தை தற்போது பார்க்கலாம். முதலாவதாக சென்னை மண்டலம், மயிலாப்பூர்ல இருக்கிற அருள்மிகு கற்பகாம்பாள் திருக்கோயில், பாரிமுனையில இருக்கிற அருள்மிகு காளிகாம்பாள் திருக்கோயில், திருவொற்றியூர்ல இருக்கிற அருள்மிகு வடிவுடையம்மன் திருக்கோயில், மாங்காட்டுல இருக்கிற அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயில், திருவேற்காட்டுல இருக்கிற அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயில். இந்த அஞ்சு கோயில்களுக்கு சென்னை மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு ஆன்மீக பயணம் கூட்டிட்டு போக இருக்காங்க. அடுத்தபடியாக தஞ்சாவூர் மண்டலம். தஞ்சாவூர் பெரிய கோயில் அருள்மிகு வராகியம்மன் திருக்கோயில், தஞ்சாவூர் அருள்மிகு பங்காரு காமாட்சியம்மன் திருக்கோயில், புன்னைநல்லூர் அருள்மிகு மகா மாரியம்மன் திருக்கோயில், திருக்கருகாவூர் அருள்மிகு கற்பக ரட்சாம்பிகை திருக்கோயில், பட்டீஸ்வரம் அருள்மிகு துர்க்கையம்மன் திருக்கோயில். இந்த அஞ்சு கோயில்களுக்கு தஞ்சாவூர் மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு இந்த ஆன்மீக பயணத்துக்கு கூட்டிட்டு போக இருக்காங்க. அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மண்டலம். கோயம்புத்தூர்ல இருக்கிற அருள்மிகு கோணியம்மன் திருக்கோயில், பொள்ளாச்சியில இருக்கிற அருள்மிகு மாரியம்மன் அங்காளம்மன் திருக்கோயில், ஆனைமலையில இருக்கிற அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயில், சூலக்கல்ல இருக்கிற அருள்மிகு சூலக்கல் மாரியம்மன் திருக்கோயில், கோயம்புத்தூர்ல இருக்கிற அருள்மிகு தண்டுமாரியம்மன் திருக்கோயில். இந்த அஞ்சு கோயில்களுக்கு கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு ஆன்மீக பயணம் கூட்டிட்டு போக இருக்காங்க. அடுத்தபடியாக திருச்சி மண்டலம். உறையூர்ல இருக்கிற அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோயில், அதே போல உறையூர்ல இருக்கிற அருள்மிகு கமலவள்ளி நாச்சியார் திருக்கோயில், திருவானைக்காவல்ல இருக்கிற அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், சமயபுரத்துல இருக்கிற அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், அதே சமயபுரத்துல இருக்கிற அருள்மிகு உஜ்ஜயினி மாகாளியம்மன் திருக்கோயில். இந்த அஞ்சு கோயில்களுக்கு திருச்சி மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு ஆன்மீக பயணம் கூட்டிட்டு போக இருக்காங்க. அடுத்தபடியாக மதுரை மண்டலம். மதுரையில இருக்கிற அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோயில், வண்டியூர்ல இருக்கிற அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், மடப்புரத்துல இருக்கிற அருள்மிகு காளியம்மன் திருக்கோயில், அழகர் கோயில்ல இருக்கிற அருள்மிகு ராக்காயி அம்மன் திருக்கோயில், சோழவந்தான்ல இருக்கிற அல் அருள்மிகு ஜனகை மாரியம்மன் திருக்கோயில். இந்த அஞ்சு கோயில்களுக்கு மதுரை மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு ஆன்மீக பயணம் கூட்டிட்டு போக இருக்காங்க. அடுத்தபடியா திருநெல்வேலி மண்டலம். கன்னியாகுமரியில இருக்கிற அருள்மிகு பகவதியம்மன் திருக்கோயில், முப்பந்தல்ல இருக்கிற அருள்மிகு இசக்கியம்மன் திருக்கோயில், சுசீந்திரத்துல இருக்கிற அருள்மிகு ஒண்ணுவிட்ட நங்கையம்மன் திருக்கோயில், மண்டைக்காட்டுல இருக்கிற அருள்மிகு பகவதியம்மன் திருக்கோயில், குளித்துறையில இருக்கிற அருள்மிகு சாமுண்டியம்மன் திருக்கோயில். இந்த அஞ்சு கோயில்களுக்கு திருநெல்வேலி மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு ஆன்மீக பயணம் கூட்டிட்டு போக இருக்காங்க. அடுத்தபடியாக இந்த இலவச ஆன்மீக பயணம் தொடர்புடைய முக்கியமான தேதிகள் மற்றும் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி குறித்த விவரங்களை பார்க்க இருக்கோம். ஆடி மாத அம்மன் திருக்கோயில்களுக்கான இந்த ஆன்மீக பயணத்தை நான்கு கட்டங்களாக பிரிச்சு கூட்டிட்டு போக இருக்காங்க. அதாவது முதல் கட்டமாக பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலையும், இரண்டாவது கட்டமாக இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலையும், மூன்றாவது கட்டமாக இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலையும், நான்காவது கட்டமாக ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலையும் இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்க இருக்கிறாங்க. இந்த ஆன்மீக பயணத்துல பங்கேற்க விரும்பும் மூத்த குடிமக்கள் முன்னாடியே பார்த்த மாதிரி இந்து சமயத்தை சார்ந்தவராகவும் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்கு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும் என்ற அந்த அறிவிப்பை மறுபடியும் இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல மென்ஷன் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான விண்ணப்பங்களை இந்து சமய அறநிலையத்துறையின் இணையதளமான W W W dot H R C E dot T N dot G O V dot in இந்த இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்தோ அல்லது சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் நேரில் சென்று பெற்றோ விண்ணப்பிக்கலாம். இந்த விண்ணப்பத்தை சரியான முறையில பூர்த்தி செஞ்சு உரிய சான்றிதழ்களை இணைச்சு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்குள்ள அந்த சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்துல ஒப்படைச்சிருக்கணும். அதாவது விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இது ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிற அப்ளிகேஷன் கிடையாது. கண்டிப்பா ஃபார்ம் ஃபில் பண்ணி தக்க சான்றிதழ் நகல்களை இணைச்சு சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்துல கண்டிப்பா நேரடியா ஒப்படைச்சிருக்கணும். இதுதாங்க அந்த ஆன்மீக பயணத்திற்கான விண்ணப்ப படிவம். அதை எப்படி பூர்த்தி செய்கிறது அப்படின்ற விவரத்தையும் இப்ப பார்க்கலாம். முதல்ல அந்த இணை ஆணையர் மண்டலம் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, இணை ஆணையர் மண்டலம், இதோ அம்புக்குறியிட்டு காட்டுறேன். இணை ஆணையர் மண்டலம், அதுல சம்பந்தப்பட்ட இணை ஆணையர் மண்டலத்தோ மண்டலத்துடைய பெயரை இந்த இடத்துல நீங்க குறிச்சிருக்கணும். அடுத்து விண்ணப்பதாரருடைய பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒண்ணு இந்த இடத்துல ஒட்டணும். அடுத்து இந்த இடத்துல விண்ணப்பதாரருடைய பெயர், இதுக்கு நேரா விண்ணப்பதாரருடைய பெயரை சரியா எழுதிருங்க. அதாவது ஆவணத்தின் அடிப்படையில கரெக்டா எழுதிருங்க. அடுத்து விண்ணப்பதாரருடைய தகப்பனார் பெயரோ அல்லது பெண்களாக இருந்தால் கணவர் பெயரோ இதுல குறிப்பிட்டுருங்க. அடுத்தபடியாக இருப்பிட முகவரி, தற்போது வசித்து வரும் இருப்பிட முகவரி மற்றும் பின்கோடு முழுமையாக குறிப்பிடவும். அதாவது இருப்பிட முகவரியில ரொம்ப கரெக்டாவே எழுதுங்க. உங்க வீட்டோட கதவு எண், வீடு இருக்கிற தெருவுடைய பெயர், அந்த கிராமம், உங்க ஏரியாவுக்கு வர்ற போஸ்டல் கோடு, மாவட்டம் உட்பட எல்லா தகவலையும் சரியா குறிப்பிடுங்க. அடுத்து நான்காவதாக பிறந்த தேதி மற்றும் வயது. முப்பத்தி ஒன்னு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த தேதியில உங்களுக்கு அறுபது வயதுல இருந்து எழுபது வயதுக்கு உட்பட்டு இருக்கணும். இந்த இடத்துல பிறந்த தேதியை குறிப்பிட்டுருங்க. இந்த வயதுக்கு நேரா உங்களுடைய வயதை குறிப்பிட்டுருங்க. அடுத்து ஆதார் எண், உங்களுடைய ஆதார் எண்ணை சரியான முறையில இந்த கட்டத்துல நிரப்பிருங்க. அடுத்து ஆண்டு வருமானம், ஆண்டு வருமானத்தை இந்த இடத்துல குறிச்சிருங்க. ஆண்டு வருமானம் அறிவிக்கையின்படி ரெண்டு லட்சத்துக்கும் குறைவா இருக்கணும். அடுத்து விண்ணப்பதாரரின் கணவர் மனைவி விண்ணப்பித்துள்ள விவரம். இப்ப இந்த இலவச ஆன்மீக பயணத்திற்கு விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரருடைய கணவரோ அல்லது மனைவியோ இந்த போல திட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்கன்னா அதோட விவரத்தை இந்த கட்டத்துல நீங்க நிரப்பி இருக்கணும். அடுத்து எட்டாவதாக கைபேசி எண், விண்ணப்பதாரருடைய மொபைல் நம்பருங்க, அதை இந்த கட்டத்துல நிரப்பிருங்க. இந்த விண்ணப்பத்திலேயே நீங்க என்னென்ன ஆவணத்துடைய நகல் இணைக்கப்பட வேண்டும், அந்த நகல் இணைச்சிருக்கீங்களா இல்லையான்ற விவரத்தை தெரிவிக்க சொல்லியே கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒன்னாவதாக இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான சான்றிதழ், அதாவது பள்ளி கல்லூரியில வழங்கப்பட்டிருக்கிற சான்றிதழ். உங்களுடைய பழைய டிசியில அந்த இந்து அப்படின்னு போட்டிருப்பாங்க, அந்த சான்றிதழை நீங்க அந்த டிசியை நீங்க வச்சுக்கலாம். அல்லது தாலுகா ஆபீஸ்ல நீங்க வாங்கின சாதி சான்றிதழ்ல நீங்க இணைச்சுக்கலாம். அடுத்து ரெண்டாவதாக பிறந்த தேதிக்கான சான்று, நீங்க பள்ளி கல்லூரியில படிச்ச டிசி அல்லது மதிப்பெண் சான்றிதழ், இல்ல பிறந்த சர்டிபிகேட் வச்சிருந்தீங்கன்னா பிறந்த சர்டிபிகேட் வச்சுக்கலாம். அடுத்து ஆதார் அட்டையை நீங்க பிறந்த தேதிக்கான ஆவணமா சமர்ப்பிக்கலாம். கடவுச்சீட்டு நகல், அதாவது பாஸ்போர்ட்டை பாஸ்போர்ட் ஜெராக்ஸை கூட நீங்க பிறந்த தேதிக்கான ஆவணமாக சமர்ப்பிச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவதாக இருப்பிட முகவரிக்கான சான்று, அதாவது உங்க அட்ரஸ் ப்ரூஃப், அதுக்கு குடும்ப அட்டை ரேஷன் கார்டை ஆவணமா வச்சுக்கலாம், ஆதார் அட்டையை ஆவணமா வச்சுக்கலாம், கடவுச்சீட்டு அதாவது பாஸ்போர்ட் ஆவணமா வச்சுக்கலாம், வாக்காளர் அடையாள அட்டையை கூட ஆவணமா நீங்க வச்சுக்கலாம். அடுத்து நான்காவதாக பயணம் செய்ய உடல் தகுதி உள்ளவரா, அதாவது வயதான மூத்த குடிமக்கள்ன்றனால இந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு அவங்களுக்கு உடல் தகுதி இருக்கா என்பதற்கான ஆவணம் இதுல இணைச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்க ஒரு மருத்துவர்கிட்ட இதற்கான ஒரு உடல் தகுதி சான்றை வாங்கி இதோட இணைச்சுக்கலாம். அடுத்து ஆதார் அட்டை நகல், கண்டிப்பா ஆதார் அட்டை ஜெராக்ஸ் இந்த விண்ணப்பத்தோட நீங்க சேர்த்து இணைச்சிருக்கணும். அடுத்து ஆறாவதாக வருமான சான்றிதழ், அதாவது உங்களுடைய அதாவது விண்ணப்பதாரருடைய வருமானம் இரண்டு லட்சத்துக்கு கீழே தான் இருக்குன்றதுக்கான வருமான சான்று இ சேவை மையத்துல பதிஞ்சு நீங்க வாங்கிக்கலாம். அந்த வருமான சான்றை இதோட இணைச்சிருக்கணும். அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டுங்க, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இந்த விண்ணப்பத்தோட இணைச்சு நீங்க விண்ணப்பத்தை இந்த சம்பந்தப்பட்ட மண்டல இணை ஆணையர் அலுவலகத்துல ஒப்படைச்சிருக்கணும். அடுத்த அடுத்தபடியாக கடைசியில உறுதிமொழிங்க. இவ்விண்ணப்பத்தில் என்னால் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் மற்றும் அது தொடர்பாக நான் இணைத்துள்ள சான்றுகள் யாவும் உண்மை எனவும், ஆன்மீக பயணத்திற்கான நிபந்தனைகளை படித்து பார்த்து தெரிந்து கொண்டேன் எனவும், பயணத்தின் போது எனக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்கள், மருந்துகள் அனைத்தையும் என்னுடன் கொண்டு வருவேன் எனவும் நான் உறுதியளிக்கிறேன். இது ஒரு இலவச ஆன்மீக பயணம் தான். உங்களுக்கு உணவும் இலவசம், கட்டணம் இலவசம் தான். ஆனால் உங்களுக்காக தேவைப்படக்கூடிய உங்களுடைய அத்தியாவசியமான பொருள்கள், மருந்துகள், அதாவது உடல்நலத்திற்கு தேவையான மருந்துகளை நீங்களே சரியான முறையில கொண்டு வந்துடணும். அதுபோக இவ்விண்ணப்பத்தில் நான் அளித்துள்ள விவரங்கள் மற்றும் இணைத்துள்ள சான்றுகள் உண்மையல்ல, அதாவது போலியானது என்று உறுதி செய்யப்பட்டால் என் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் அறிவேன். அதாவது இதுல நீங்க கொடுத்திருக்க தகவல்கள் மற்றும் சான்றுகள் வந்து போலியானதுன்னு தெரிஞ்சா உங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்றதுக்கான உறுதிமொழி தான் இது. அப்படியே இந்த நாள் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நீங்க விண்ணப்பி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கக்கூடிய தேதியை குறிப்பிட்டுருங்க. விண்ணப்பதாரர் கையொப்பம் இந்த இடத்துல கீழே இந்த விண்ணப்பதாரருடைய கையெழுத்தை போட்டுட்டு சம்பந்தப்பட்ட இணை ஆணையர் அலுவலகத்துல இந்த விண்ணப்பத்தை நீங்க ஒப்படைச்சிட வேண்டியதுதான். மேலும் இந்த இலவச ஆன்மீக பயணம் குறித்த கூடுதல் விவரங்கள் மற்றும் சந்தேகங்களுக்கு கீழ்கண்ட ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். மண்டல வாரியாகவே ஃபோன் நம்பரை இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. அதே ஃபோன் நம்பரை அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த ஃபோன் நம்பரை இந்த வீடியோக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல முதல் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். நீங்க ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா இந்த ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். மூத்த குடிமக்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிறமாறு இந்த படிக்கட்டு யூடியூப் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. இந்த அருமையான திட்டத்தை மற்றவங்கள் தெரிஞ்சுக்கிற வகையில எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. படிக்கட்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.